எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முகுந்தா ஃபார்மில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயத்தில் எப்படி இருக்குது பாருங்க நம்ம பயிர். நம்ம வந்து வாரம் வாரம் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கோம். போன வாரம் வந்து மீன் அமிலம் அடிச்சிருந்தோம். அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் பயிர் எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து ராஜபோகம் போர்டுக்கு இந்தாண்ட இருக்கிறது கந்தசாலா. ரெகுலராக வீடியோ பார்க்கணும்னு நல்லாவே தெரியும். பயிர் எப்படி கிளச்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி பின்னாடி இருக்கிறதுலாம் வந்து மைசூர் மல்லி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, பயிர் நல்லாவே வந்துட்டுருக்கு. நம்ம எல்லா உரமும் கொடுத்துட்டு தான் இருக்கோம், இயற்கை உரங்கள். ஆனாலும் இந்த மாதிரி சைடில் வருது பார்த்தீங்களா, இந்த கிளப்பு இதெல்லாம் இந்த மாதிரி வருதுங்க. இது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் பிரிட்டோரா சார்கிட்ட கேட்டேன். இது எல்லா பயிர்லையுமே இருக்குதுங்க. இது வந்து மைசூர் மல்லி எப்படி இருக்கு பாருங்க. ஸோ எல்லா பயிர்லையுமே பயிர் நல்லா கிளச்சி வருது. அந்த கிளச்சி வர்றது எல்லாமே வந்து ஒரு மாதிரி கருகி போகுது. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சார்கிட்ட கேட்டேன், பிரிட்டோராஜ் அப்படின்ற சார்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, சாம்பல் சத்து கம்மியாக இருக்குன்னாங்க. பொட்டாஷ் பாக்டீரியாவும் அதுக்கப்புறம் போரான் சத்து கம்மியாக இருக்குன்னாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நமக்கு ஆலோசனை சொல்லியிருக்காரு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு தண்ணி பாசனம் போதும் நம்ம வெஞ்சுரி மூலியமாக நம்ம வந்து ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்போம். சூடோமோனாஸ் இல்லை இது ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டே இருப்போம். இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறது ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த எருக்கை இலை. எருக்கை இலையை ஆல்ரெடி அஞ்சு நாளைக்கு முன்னாடி வெட்டி துண்டு துண்டுகளாக நட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட சொல்லியிருந்தார். இரநூறு லிட்டர் பாரில் ஒரு இருபது கிலோ அளவுக்கு போட சொல்லியிருந்தார். எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுருந்தேன். இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த போரான் சத்து அப்படின்றது இந்த எருக்கை இலை தாங்க. இதுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போது இதை வந்து நம்ம வயலுக்கு அனுப்ப போகிறோம். தண்ணி பாயுது பார்த்தீங்களா? இந்த வயல் தான் நீட்டாக போயிட்டுருக்கு. இப்போ இதுக்கு அனுப்ப போகிறோம். இதுதான் போரான் சத்து. ரொம்ப ஈஸியான வேலை. ஒரே ஒரு விஷயம், மெனக்கடணும். ஓகேங்களா? மெனக்கட்டு இதை வெட்டி இது உள்ளே போட்டோன்னா அஞ்சு நாள் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் கோமியத்துலேயும் ஊற வைக்கலாம், தண்ணிலையும் ஊற வைக்கலாம். வெஞ்சுரி வழியாக அஞ்சு நாளுக்கு அப்புறம் அனுப்பலாம். இதுதான் சார் எனக்கு சொல்லி கொடுத்தது. இதுதான் போரான் சத்து. இதை அனுப்பி பார்ப்போம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பயிர் எப்படி இருக்குன்னு மறுபடியும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சரியா? தண்ணி இழுக்குது, போகுது. இந்த மாதிரி நம்ம போரான் சத்து கொடுத்தாலே போதுங்க. இதுதான் சார் எனக்கு சொன்னது. அடுத்து பொட்டாஷ் பாக்டீரியா கொடுக்க போகிறேன். அந்த வீடியோவும் பாருங்கள். சார் சொன்னது எல்லாமே இந்த வாட்டி நம்ம செஞ்சுருக்கிறோம். அதனால் இந்த வாட்டி பயிர் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ அவரோட அறிவுரையின் படியில் ஏக்கருக்கு ரெண்டு டன் மினிமம் எடுக்கணும். சரிங்களா? அதுதான் நம்மளோட நோக்கம். வந்துடுச்சுன்னா நம்ம இன்னும் கம்மியான ரேட்டில் மக்களுக்கு இந்த அரிசிகளை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.